தலைவர் திருமாவளவனுடைய வளர்ப்பு தந்தை. இந்த மாவட்டத்தில் மத நல்ல நல்லிணக்கத்திற்கு ஒரு உதாரணம் மரியாதைக்குரிய பூஜித குரு பால பிரஜாதி பதி அடிகளார் அவர்களே மற்றும் சிறப்பான உரைகளை தந்த தோழர்களே, சிபிஐஎம்எல் லெப்ட் கட்சியினுடைய தோழர் மாவட்ட செயலாளர் மணவை கண்ணன் அவர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, உங்கள் மீதும் என் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற நல்ல பிரார்த்தனையுடன் ஐயா பேச தயாராக இருக்கிறார். ஒரு சிறிய உரையுடன் முடித்துக் கொள்கிறேன். இங்கு தம்பி மணவை கண்ணன் அவர்கள் கூறினார்கள், ஆசாரி பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அருட் சகோதரிகளால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கிறிஸ்தவ ஆலயம் இன்றும் மூடி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி நாலில் மருத்துவக் கல்லூரியாக அது தரம் உயர்த்தப்பட்ட போது அன்று முதல் சனாதன கும்பலால் அது மூடி வைக்கப்பட்டிருக்க கொண்டிருக்கிறது. அதனை திறக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதை நடத்தியவர்கள் மணவை கண்ணனும் நானும் இரண்டு பேரும் கிறிஸ்தவர்கள் அல்ல. இதுதான் மத நல்லிணக்கம். அது மட்டுமா, இன்றைக்கு சனாதன கும்பல் உங்களுடைய குல தொழிலை நீங்கள் ஊக்குவீங்கள் என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறது. சற்று யோசித்து பாருங்கள். அன்று கலைப்பை பிடித்தவருடைய மகன் இன்று கலெக்டராக இருக்கிறான். அன்று பனையேறியவனுடைய மகன் இன்று ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து கொண்டிருக்கிறான். அன்று சாக்கடை வாரியவன் மகன் இன்றைக்கு தாசில்தாராக இருந்து கொண்டிருக்கிறான். இந்த நிலைமை மாறி இருக்கிறது என்றால் அது முழுக்க முழுக்க தந்தை பெரியாரும் ஐயா வைகுண்டர் மாதிரி உள்ள பெருந்தலைவர்களால் இங்கே களமாடப்பட்டதனுடைய போராட்டத்தினுடைய வெற்றி அது. அதை மாற்றி உன் குல தொழிலை நான் ஊக்குவிக்கிறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் அதற்கான வங்கியில் லோனும் செய்து தருகிறேன் என்று கூட்டம் ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. இங்கே எனக்கு முன்னால் பேசியதுக்கு முன்னால் ஒருவர் பேசினார். மரியாதைக்குரிய ஒரு சிறப்பான ஒரு உரையை இங்கே தந்தார்கள். அது இன்றைக்கு அவர் கொடுத்த உரை இங்கு எத்தனை சகோதரிகளுக்கும் இன்றைய இளைய தலைவர்களுக்கும் தெரியும். இளைய தலைவர்களுக்கு இன்றைய வருங்கால தூண்களான இளைய தலைமுறைகள் இதை கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக தான் இந்த இது மாதிரிப்பட்ட இந்த மத நல்லிணக்க விழாக்கள் தேவைப்படுகிறது. இந்த மத நல்லிணக்க விழாக்கள் இருந்து கொண்டே இருந்தால் மட்டும்தான் நம்முடைய சமுதாயம், நம்முடைய முன்னோர்கள் பட்ட அவலங்களை நாம் எடுத்து வைக்க முடியும். இந்த மாவட்டத்தில் இன்று அறுபத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேல் சிறுபான்மை மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் பெரும்பான்மையாக ஐம்பது சதவீதத்துக்கு மேல் கிறிஸ்தவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சனாதன கும்பல் சொல்லிக் கொண்டிருக்கிறதுக்கு ரொட்டிக்கும் பால் பவுடருக்கும் மதம் மாறியவர் என்று எத்தனை பேர் நபர்களுக்கு தெரியும்?
ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சியாளர்கள் கூறிய கருத்தை நான் இங்கே கூறுகிறேன். இங்கு சிலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த காலகட்டத்தில் வெள்ளையன் நம்மை ஆண்டு கொண்டிருக்கும் போது இந்த பகுதியை திருவாங்கூர் மன்னன் ஆண்டு கொண்டிருந்தான். அந்த அந்த காலகட்டத்தில் நம்முடைய வீடுகளில் நம்முடைய சகோதரிகள், நம்முடைய முன்னோர்கள் வயதுக்கு, நம்முடைய சகோதரிகள் வயதுக்கு வரும்போது அங்கு ஒரு பல்லாக்கு வரும். இப்போது பல்லாக்கு வைக்கக்கூடாது என்கிற சட்டம் இருக்கிறது. ஆனால் ஆதீனங்கள் இன்றும் பல்லாக்கில் தான் போய் கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு பல்லாக்கு வரும், அந்த வீட்டுக்கு பல்லாக்கு வரும்போது அந்த நம்முடைய சகோதரி, நம்முடைய முன்னோர், நம்முடைய பாட்டியம்மா வயசுக்கு வந்திருப்பார். வந்தபோது ஒரு பல்லாக்கு வரும். ஒரு ஏழு நாள் கழித்து ஒரு பல்லாக்கு வரும். அந்த பல்லாக்கிலே அந்த பெண்ணை ஏற்றி விட வேண்டும். ஏற்றி விடாவிட்டால் அந்த வீட்டில் அத்தனை பேருக்கும் தண்டனைகள் வழங்கப்படும். உடனடியாக நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் அன்றைக்கு அந்த பல்லாக்கில் நம்முடைய சகோதரிகளை ஏற்றி விடுவார்கள். அந்த சகோதரி அந்த எஜமான் வீட்டுக்கு போகும். எஜமான் வீட்டுக்கு அவன் தேவைக்கு அனுபவித்து வீட்டுக்கு சில நேரம் பிணமாக பெறும், சில நேரம் பாதி குள்ளுயிரும் குத்துயிருமாக வந்து சேரும். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இருக்கும்போது ஆங்கிலேயன் அதை எதிர்த்தான். எதிர்க்கும் போது உடனடியாக இது எங்களுடைய சனாதன மதம், இந்த மதத்துக்குள் நீங்கள் தலையிடக்கூடாது என்று இந்த எஜமான் கூட்டம், இந்த நம்பூதிரி கூட்டம் சொல்லிக் கொண்டிருந்தது. அப்போது நம்முடைய அன்றைக்கு மானமுள்ள நம்முடைய சகோதரர்களுக்கு தோணியது, அப்படியானால் கிறிஸ்தவ மதத்தில் இருந்தால் இவர்கள் நம்மை ஒன்று செய்ய ஒன்றும் செய்ய மாட்டார்கள் என்கிற எண்ணம் தோன்றியது. அன்றைய காலகட்டத்தில் நம்முடைய சகோ சகோதரி வயதுக்கு வந்தவுடன் அந்த வீட்டிலே மின்பக்கம் அன்று ஓலை குடிசைதான் ஒரு பெரிய சிலுவை மாற்றப்படும். அந்த வீட்டில் நேற்று வரை லட்சுமியாக இருந்தவள் இன்றைக்கு லூர்தமாக மாற்றப்படுகிறாள். நேற்று வரை ஆண்டியாக இருந்தவன் இன்றைக்கு பர்வேலாக மாற்றப்படும். அதே போல் பல்லாக்கு வரும். பல்லாக்கு அந்த வீடை சுத்தி நான்கு ஐந்து முறை சுத்தி விட்டு திரும்ப செல்லும். அப்படிதான் இந்த மாவட்டத்தில் கிறிஸ்தவ மரம் மதம் இந்த சனாதன கும்ப கும்பலிருந்து வெளிவந்தது. இன்றைக்கு அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் முழுக்க முழுக்க ரொட்டிக்கு மதம் மாறியவர்கள் என்று. இன்றைக்கு ஓட்டு திருடன், இன்றைக்கு நம்முடைய நிதியமைச்சருடைய கணவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், எழுபது தொகுதிகள் இன்றைக்கு இந்த சனாதன கும்பல் ஆட்சியில் இருக்கிறது என்றால் எழுபது தொகுதிகளில் வாக்குகளை திருடிவிட்டார்கள் என்று. எழுபது தொகுதிகளை வாக்கு வாக்குகளை திருடிக் கொண்டு அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொண்டு, தரம் இல்லாதவன் அந்த சீட்டுக்கு வந்தால் என்ன செய்தாவது அந்த சீட்டை பாதுகாப்ப பாதுகாக்க முடி முடிவு பண்ணுவார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டை பார்த்து உத்தரப்பிரதேச மாடலுக்கு வாருங்கள், குஜராத் மாடலுக்கு வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் கழிந்த கழிந்த வருடம் நடந்த தேர்தலில் ஒரு ஒரு ஊரிலே முதல் முதலாக பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற ஒருவருக்கு கவர்னர் கூப்பிட்டு, கலெக்டர் கூப்பிட்டு அவருக்கு பொன்னாடை போர்த்துகிறார். அந்த அளவில் தான் அங்கே சனாதன கும்பல் ஆண்டு கொண்டிருக்கிறது. இங்கே நாம் இந்த அளவும் உயர்ந்திருக்கிறோம். பால ஐயா வைகுண்டசாமியும் ஐயா பெ- பெரியாரும் இந்த ம- இந்த மண்ணிலே களமாடியதன் காரணமாக காரணமாக தான் இன்று நாம் இன்று தலை நிமிர்ந்து கொண்டிருக்கிறோம். சனாதன கும்பலை விரட்டி அடிப்போம், மத மத ஒற்றுமையோடு நாம் வாழ்வோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
ஒரு கல்வி உதவித்தொகை.